நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று PHYLA NODOFLORA பொடுதலை செடியை பற்றி பார்க்குறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பொடுதலை செடி. இதுக்கு டர்க்கி டேங்கிள் ஃப்ராக் ஃப்ரூட் பிளான்ட்னு சொல்லுவாங்க, டெக்சாஸ் ஃப்ராக் ஃப்ரூட் பிளான்ட்னு சொல்லுவாங்க, காமன் லிப்பியான்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பொடுதலை செடி பார்க்குறீங்க. இந்த பொடுதலை செடி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் கிணற்று பாசான் அப்படின்னு சொல்லுவாங்க, கோட் பட்டன் பிளான்ட்டுன்னு சொல்லக்கூடிய கிணற்று பாசான் செடியில் உள்ள பூக்கள் மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு அந்த கிணற்று பாசானில் உள்ள பூக்கள் தண்டு செடியிலேருந்து நீளமாக வெளியில் வந்து அதில் வந்து அழகான பூக்கள் பூக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பொடுதலை செடியிலேருந்து தண்டு கொஞ்சம் பெருசாக வரும், நீளமாக வந்து பூக்கள் பூக்கும். இந்த பூக்கள் ஆரம்ப நிலையில் வெள்ளையாக இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நீல கலரில் மாறிடும். நண்பர்களே, இந்த பொடுதலை செடி அதிக அளவில் நீர்ப்பாங்கான இடங்களில் பார்க்கலாம். வயல்வெளிகளில், வரப்பு ஓரங்களில், நீர் பாயிற வரப்பு ஓரங்களில் பார்த்திங்கன்னா அடர்த்தியாக அது காணப்படும். மற்ற சமயங்களில் மழை காலங்களில் அதிகமாக பார்க்கலாம். குளம் குட்டைகளுக்கு அருகாமையிலும் இதை பார்க்கலாம். இதோட இலை அமைப்பு பார்த்திங்கன்னா முட்டை வடிவில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த இலையோட முன்பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட பற்கள் நிறைந்திருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. சிறிது மற்ற இலைகளை விட கொஞ்சம் தடிமனாக காணப்படும் இது. இதோட இலை அமைப்பு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அருவாள்மனையில் பார்த்துருப்பீங்க, முனியில் பற்களாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருக்கும். இதில் தேங்காய் திருவுறதுக்காண்டி அருவாமனையில் பற்கள் இருக்கும், அதே மாதிரி பற்கள் இதில் இருக்கும். இந்த கொடி, இந்த செடி படரக்கூடியது, தரையோட தரையாக படர்ந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதோட வேர் அது எங்கே போகுதோ அந்த இடத்துலேருந்து வேர் பிடிச்சி போய்கிட்டே இருக்கும். இந்த பொடுதலைன்னு சொல்லக்கூடிய காமன் லிப்பியால் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை பாருங்கள், வேர் பிடிச்சி போய்கிட்டே இருக்கும். நண்பர்களே, பொடுதலையோட இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட அரை கரண்டி சீரகம் சேர்த்து அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு தினசரி காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வரனால மூல நோயை இது சரி செய்யக்கூடியது, மலச்சிக்கலை இது சரி செய்யக்கூடியது, இந்த பொடுதலையோட இலையை அரைச்சி பசையாக்கி கட்டிகள் கொப்பளங்கள் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால கட்டிகள், கொப்பளம், நெறிக்கட்டிகள், அக்கி புண்கள் அதெல்லாம் போட்டுட்டு வரனால சரியாகும். அதை இலையை அரைச்சி சாறு எடுத்து தோல் நோய்களான அரிப்பு, சொறி, சிரங்கு உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால அது வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, பொடுதலையோட சமூலம் இலை, தண்டு, பூக்கள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி பசையாக்கி அதோட தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுக்கிட்டு தலையில் நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பொடுகை இது போக்கக்கூடியது. தலையில் புழு வெட்டு ஏற்படுறதுனால ஏற்படுற முடி உதிர்வை இது தடுக்கக்கூடியது. இந்த பொடுதலையோட இலையை மட்டுமே அரைச்சி ஒரு பசையாக்கி அந்த பசையை தலையில் ஒரு முடியில் ஒரு பேக்காக போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த முடியை கழுவிட்டு வரனாலையும் தலை பொடுகு, பேன் போகும், முடி நல்லா வளரும், புழு வெட்டு சரியாகும், முடி கொட்டுதலை இதை நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, பொடுதலையோட இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட நெய் சேர்த்து வதக்கி கொஞ்சம் மிளகு, சீரகம் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்புண்களை இது ஆற்றக்கூடியது, வயிற்றுப்புண்கள் வராமல் தடுக்கக்கூடியது, அல்சரை இது சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்கு உள்ள சமயத்தில் இதை குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கு சரியாகும். கொழுப்பு சத்தை இது கரைக்கக்கூடியது. உடலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றி புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. HIV நோயினால் ஏற்படுற தாக்கத்தை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. பால்வினை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பொடுதலையோட இலையை அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுட்டு வரனால கிட்னி ஸ்டோன்ஸ், சிறுநீரக கல்களை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. புற்றுநோய் வராமல் இது தடுக்கக்கூடியது.
நண்பர்களே, PHYLA NODOFLORA பொடுதலை செடியை பற்றி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பொடுதலை செடியை ஓட இலைகளை அரைத்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு எடுத்துக்கிட்டு காலை மாலைன்ட்டு உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வரனால கல்லீரல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. கல்லீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. தைராய்டு நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. தைராய்டு சுரப்பியை நன்றாக சுரக்க செய்யக்கூடியது. தைராய்டு வீக்கத்தை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பொடுதலையோட இலைகளை 5 இல்லைன்னா 10 மிளகு சேர்த்து நன்றாக மைய அரைத்து ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு தினசரி காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வருவதால் வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. சளியை கரைத்து இது வெளியேற்றக்கூடியது. சுவாச பாதையில் ஏற்படும் தொந்தரவுகளை போக்கக்கூடியது. சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது.